T N P S C Group two and two exam எல்லாரும் நல்லா அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. எந்தெந்த கொஷின் எங்கெங்க ஸ்கூல் புக்கில் வந்து இருந்துச்சு, எங்கெங்க அவுட் சோர்ஸில் வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்காக நான் எக்ஸ்பிளனேஷனோட கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கிறேங்க. ஜென்ரல் தமிழில் என்னென்ன புக்லேருந்து என்னென்ன கொஷின் வந்துச்சுன்னு சொல்லி பிடிஎஃப் இதுலேயே அட்டாச் பண்ண போகிறோம். ஒவ்வொரு கொஷினும் கீழே அதோட ப்ரூஃபி ஆட் பண்ண போகிறோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? தமிழுக்கு என்னென்ன கொஷின், தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட மெட்டீரியல், என்னென்ன அவுட் சோர்ஸ் மெட்டீரியல், என்னென்ன ஸ்கூல் மெட்டீரியல் எல்லாமே தெளிவாக தமிழுக்கான பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதே போல் நெக்ஸ்ட் வந்து ஜிகே டாபிக் எடுத்துக்க போகிறோம். ஜிகே டாப்பிக்கில் ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்துக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்திய அரசியலமைப்பு, இந்த டாபிக் என்னென்ன கொஸ்டின் ஸ்கூல் புக்லேருந்து வந்துச்சு, என்னென்ன கொஸ்டின் அவுட் சோர்ஸில் வந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணி பிடிஎஃப் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க, நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐஎன்எம் டாபிக் எடுத்துப்போம். ஐஎன்எம் டாப்பிக்கில் என்னென்ன கொஸ்டின் ஸ்கூல் புக் கொஸ்டின், என்னென்ன அவுட் சோர்ஸ் கொஸ்டின் சொல்லி டீட்டெயிலாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு கொஸ்டின் ஜிகே கண்டென்ட்டெல்லாம் பா பார்க்குறதுக்கு சிம்பிளான ஒரு பேஜ்லேருந்து கேட்ட மாதிரி தான் இருக்குது. அதில் நிறைய கொஷின் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஓகேங்களா? அது மாதிரி தான் கொஷின் கேட்டிருப்பாங்க, அதனால் அது இன் டீட்டெயிலாக கொடுத்துருக்குறேங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழ்நாடு மரபு பண்பாடுன்னு சொல்லி லாஸ்ட் யூனிட் இருக்குமேங்க, அந்த யூனிட் என்னென்ன கொஷின் ஸ்கூல் புக்லேருந்து வந்துச்சு, என்னென்ன கொஷின் அவுட் சோர்ஸில் வந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருப்பேன். நெக்ஸ்ட் வந்து ஜாகிரஃபிங்க. ஜாகிரஃபி டாப்பிக்கில் என்னென்ன கொஷின் ஸ்கூல் புக்லேருந்து வந்துச்சு, என்னென்ன கொஷின் அவுட் சோர்ஸில் வந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். ஆல்ரெடி நம்ம சைட்லேருந்து என்னென்ன கொஷின் ஸ்கூல் புக்கில் வந்துச்சு ஓவராலாக உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்தாங்க. ப்ளஸ் அவுட் சோர்ஸ்க்கு என்னென்ன புக் பிடிஎஃப் என்னென்ன பெஸ்ட்டாக இருக்குமோ அதற்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு ஷேர் பண்ணோம். ப்ளஸ் உங்களுக்கு அந்த என்னென்ன புக் இம்பார்ட்டன்ட் சொல்லி அந்த புக்குக்கான ரெஃபரன்ஸ் புக்கிங் உங்களுக்கு ஆட் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணோம். ப்ளஸ் நெக்ஸ்ட்டு வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் தெளிவாக கொடுத்தோமேங்க. ஜாகிரஃபி கொடுத்தாச்சு, பாலிட்டி கொடுத்தாச்சு, நெக்ஸ்ட் ஐஎன்எம் கொடுத்தாச்சு, ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் என்னென்ன டாபிக் இம்பார்ட்டன்ட் சொல்லி கொடுத்தாச்சு, இந்தியன் எக்கனாமி டாப்பிக்கில் என்னென்ன கொஷின் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வந்துச்சு, என்னென்ன கொஷின் ஸ்கூல் புக்லேருந்து வந்துச்சு, என்னென்ன கொஷின் அவுட் சோர்ஸில் வந்துச்சுன்னு சொல்லி டீட்டெயிலாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணி கொடுத்தேங்க. ஒவ்வொரு டாப்பிக்குமே நம்மளால எந்த அளவுக்கு ஸ்டா ஸ்டாண்டர்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக உங்களுக்கு எல்லாமே கொஷினை அனலைஸ் பண்ணி எல்லாமே பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். அதே போல் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பொறுத்தளவு தமிழ்நாட்டில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்களோ அந்த திட்டங்கள் ரிலேட்டடாக கொஷின் கேட்டிருந்தாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு T N P S C group two and two A எது மாதிரி வந்துச்சோ அதே போல் தான் மெயின்ஸும் வரப்போகுது. அதனால் உங்களால் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட முடியுமோ அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போடுங்க. க கம்பல்சரி நம்மளால் எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண முடியுமோ ஃபோக்கஸ் பண்ணுவோம். கடவுள் விட்ட வழி, ஓகேங்களா? அதனால எதையும் நினச்சி கவலைப்படாமல் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது போல தான் குரூப் டூ மெயின்ஸும் வரப்போது. என்னென்ன கொஷின் நீங்கள் உங்களுக்கு ஒரு ரிசர்ச் மாதிரி தேவைப்படுமேங்க, அதனால் கொஷின் பேப்பரோட அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவை கொடுத்துக்குறோம். அது பிடிஎஃப்லேயே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தாலும் நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் நிறைய கிடைக்கும், ஓகேங்களா? அதனால தான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இது மாதிரி கொடுக்குற போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இதே போல் ஒவ்வொரு கொஸ்டினையும் நம்ம அனலைஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுவோம். உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதே போல் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for love and சப்போர்ட்டுங்க.